இதுல பேசுற மலையாளம் வந்து ஒரிஜினல் மலையாளி பேசுற டைலாக் இல்ல. தமிழ்காரங்க எப்படி மலையாளம் பேசினா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும். ஓகே ஓகே, சாரி சார், இதுல சப்டைட்டில் வருங்க, சப்டைட்டில் வரும்.
பூர்ணிமா என்ன ஒளிஞ்சு நிக்கிறீங்க உள்ள வாங்க.
ஆமாம் சார், அந்த இடத்துல வந்து ஒரு டைலாக்கா ஒரு காதுல சொல்றதை விட முத்தத்தை சொல்றது அழகா இருக்கும்னு நினைச்சேன் நான். லிப்லாக்காக நினைக்கல. அதே சார் நம்ம
எனக்கு என் லைஃப்ல நடக்கிறது இந்த மாதிரிலாம் நடக்கல சார்.
சார் ஆக்சுவலாக நேச்சர் தானே சார். நம்ம சின்ன வயசுல இருந்து எல்லாருமே தாண்டி தானே வந்திருப்பாங்க. ஸ்கூல்ல இருக்கும்போது வேலை பார்க்குறோமோ எல்லாருமே தாண்டி தானே சார் வருவாங்க.
எல்லாம் சொல்லல, மனைவிட்ட சொன்னா என்ன ஆகும்?
ஒன்னும்
சார், அவங்க ஆதிரின்ற ஒருத்தவங்களோட தனிப்பட்ட ஒரு பயணம் தான் சார். அந்த பயணத்துல அவங்க யாரெல்லாம் மீட் பண்றாங்க, அவங்க இவங்க வாழ்க்கையில என்ன ஒரு பங்களிப்பு அளிக்கிறாங்கிறது தான் படம் சார். அதுல வந்தவர் தான் அந்த சாயின்ற கேரக்டரும். அவர் அதுதான் முடியிற எல்லோன்னு வர மாதிரி ஆயிடுச்சு. நான் மற்றபடி தமிழ்ல வைக்கக்கூடாதுன்னு கிடையாது. ப்ராப்பர் தமிழ் வார்த்தை ஒன்று வேற ஒன்று வச்சிருந்தோம். பட் அது வேற சில விஷயத்தினால அந்த டைட்டில் உங்களால போக முடியல. ஸோ எங்களுக்கும் தமிழ் வைக்கணும்னு தான் ஆசை. பட் சில சூழ்நிலைகளால
வானவில்லையும் ரெயின்போ தான் தேடி போறாங்க. அது மென்ஷன் பண்ணி ஏதாவது வச்சிருக்கலாமே.
இல்லைண்ணா, எங்களுக்கு வந்து ஒரு கலர்ல தான் ஒரு டைட்டில் வைக்கணும்னு தோணுச்சு. அப்போ ரெயின்போன்னு டைட்டில் எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதுக்கான ரைட்ஸ் நம்மள்ட்ட கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஆதிரைன்ற கேரக்டரோட கலர் சைக்காலஜி பார்க்கும்போது எல்லோவோட கலர் சைக்காலஜிக்கும் ஆதிரையோட கேரக்டருக்கும் ஒரு பெரிய ரிசம்பிள்ஸ் எங்களுக்கு இருந்தது. அந்த பாசிட்டிவிட்டி, அந்த ஒரு ஹாப்பினஸ் இருந்தது. ஸோ அதனால எல்லாருக்கும் எல்லோ ரொம்ப பரிச்சயமான கலர். நம்ம சென்னை சிஎஸ்கே இருக்கட்டும், நம்ம கண்ணை பார்க்குற ஆட்டோ பஸ் எல்லா இடத்துலையும் நம்ம
ஷர்ட்டு கூட தான், ஷர்ட்டு கூட தான்.
தேவைப்படுதுண்ணா.
அதுக்காக தான் போட்டிருக்கேன்.
அதுக்காக தான் போட்டதே நான்.
ஒரு சன்ஷைனுக்காகவும்.
சார் அது ஓகே, அதை தமிழ்ல வச்சிருக்கலாமே சார்.
ஆமா,
ஏன் எல்லோ? சார், நாங்கள் ஆங்கில டைட்டிலுக்கு எதிரான ஆள் இல்லை. ஆனா மஞ்சளை கூட எல்லோன்னு வச்சா மொத்தமா தமிழ் மறைஞ்சிரும் போல் இருக்குது.
இல்லை, நாங்கள் மஞ்சளும் ட்ரை பண்ணோம், அது எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதனால வந்து எல்லோன்னு வர மாதிரி ஆயிடுச்சு. நான் மற்றபடி தமிழில் வைக்கக்கூடாதுன்னு கிடையாது. ப்ராப்பர் தமிழ் வார்த்தை ஒன்று வேற ஒன்று வச்சிருந்தோம். பட் அது வேற சில விஷயத்தினால அந்த டைட்டிலும் எங்களால் போக முடியல. ஸோ எங்களுக்கும் தமிழ் வைக்கணும்னு தான் ஆசை. பட் சில சூழ்நிலைகளால எல்லோன்ற ஒரு டைட்டில் அமைஞ்சிருச்சு.
டேரக்டர் உங்க ஆசையா இல்ல ஹீரோ ஹீரோயின் ஆசையா ப்ரொடியூசர் ஆசையா ஊர் சுத்தி பாருங்க?
டீமோட ஆசைனா.
இல்ல இல்ல இல்ல, ஆக்சுவலா நாங்க ஊர் சுத்தி பாக்குறதுன்றது இல்ல இல்ல
ஏன்னா படம் எடுத்த மாதிரி தெரியல, ஜாலியா கேஷுவலா போயிட்டீங்க. டிஓபி சூப்பரா
கரெக்ட். என்னன்னா நாங்க கேரளாவோட கிளைமேட் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம இந்த கிளைமேட்ல இருந்துட்டு கேரளா கிளைமேட், ஏன்னா நாங்க கோயம்புத்தூர் தான், ரெகுலரா நாங்க கேரளா போறதுதான். பட் நம்ம டிராவல் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃபோட எது கனெக்ட் ஆனாலும் மூவி சக்ஸஸ் ஆகும். பட் அதனால நாங்க ஒரு டிராவல் சப்ஜெக்டா எடுத்தோம்.
உங்களை மாதிரி ப்ரொடியூசர் கிட்ட நாங்களும்
பிரதர் இல்ல, நானும் கேமரா பின்னாடி இருந்தவன் தான். நானும் மீடியால இருந்தா 8 வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன். பீஸா ஹட்ல நானும் கேப்சிகம் கட் பண்ணிட்டு இருந்தவன் தான். எஃப்சிபி எடிட்டரா இருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்தோம். பட் நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், பட் என்னால் பண்ண முடியல. பட் அந்த டைம்ல நான் என்ன ஆசைப்பட்டோம், இவன் ஆக்சுவலாக இவங்க என் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் தான், ஃபோக்கஸ் ஃப்ளோராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இவங்க ஃப்ரெண்டு தான். ஆக்சுவலாக நம்ம சின்ன பட்ஜெட்டில் பண்ணலாம்னு தான் ஆரம்பித்தோம். பட் படம் நல்லா வர வர எங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வந்துருச்சு. அங்கங்கன்னு கடன்லாம் வாங்கி தான் சரி ஓகே நல்லா பண்ணலாம் நல்லா பண்ணலான்ட்டு கொஞ்சம் அப்படியே க்ளோரிஃபை பண்ணே கொஞ்சம் நல்லா வந்துருச்சு.
ஹீரோ ஹீரோயின் வந்து எந்த இடத்துலயும் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு வைக்கவே இல்லை. எல்லாம் ஃபுல்லா கட்டன் சாயா மட்டும் போயிருக்கு. பட்ஜெட்னாலயா இல்ல நீங்க
இல்ல, அவங்க இட்லி சாப்பிட்டாங்களே.
ஆம்லெட் சாப்பிட்டீங்க.
ஆர்டர் பண்ணும்போது தான் தெரியுது. மத்த எல்லா இடத்துலயும் வந்து கட்டன் சாயா தான் இருக்கு.
ஒரு ஃபுல் ஆம்லேட் எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு இருந்தேன், நீ பார்க்கலையா நீங்க?
இல்ல, ஆக்சுவலா நமக்கு எல்லாமே சாப்பாடு நம்ம கூட கனெக்ட் ஆகிறத விட டீ தான் நம்ம கூட கனெக்ட் ஆகும்.
அதான் நீங்க எங்க போனாலும் எங்க ஏவிஆர் காமிச்சீங்கல்ல, எந்த கணக்கு பண்ணாலும் ஐடியா இது.
எதுனா புரியல.
ஏவிஆர் வெளியில நம்ம லேபுக்கு ஏத்தாப்புலயே இருக்கு.
ஆனா பாதி நாள் அங்கதானே இருந்திருக்கோம் நாங்க.
அதுதான் கனெக்ட்.
ஒண்ணு அந்த டீ இல்ல இந்த டீ கடை.
எல்லாருமே அங்கதானே இருப்போம்.
அதனால
சாலிகிராமம்னால எல்லாருமே அங்கதானே இருப்போம்.
சார், யார் சார் கேமராமேன்?
கேமராமேன் இவரு தான்.
பிரமாதமா இருக்கு.
நன்றி நன்றி.
சில வார்த்தைகள் ஓகே, நிறைய மலையாள வேர்ட்ஸ் வாக்கிய முக்கியமான கட்டத்துல கூட நமக்கு ஓரளவு புரியும். வெகுஜன ஆடியன்ஸ் எப்படி கனெக்ட் ஆவாங்க? முக்கியமான இடத்துல ஃபுல்லா மலையாளத்துல
புரியுது சார். ஆனா நம்ம ஒரு கேரளா லேண்ட்ஸ்கேப்ல இருக்கிறதுனால அதனால அங்க தமிழா மாத்தி பேசும்போது அந்த நேட்டிவிட்டி மிஸ் ஆகுற மாதிரி இருந்தது.
படங்கள்ல கூட போடுறாங்கல்ல, புரிதலுக்காக.
சப்டைட்டில் இருக்கு சார்.
சார் இருக்கு சார், சப்டைட்டில் இருக்கு சார்.
இன்னைக்கு இதுல வரலாம், சப்டைட்டில் இருக்கு சார்.
சார், அது இல்லாம நாங்க பேசின மலையாளம் வந்து
சாதாரணமா ஆரம்பிக்கிறது எண்ட் எல்லாத்துக்கும் புரியும், அது பெரிய விஷயம் இல்லை. அது வந்து ஒரு டச்சுக்காக வருது. முக்கியமானதெல்லாம் ஃபுல்லா மலையாளத்திலே.
சார் ஆக்சுவலா நம்ம இதுல சார் புரியுது புரியுது.
சாதாரண ஆடியன்ஸ்
இதுல பேசுற மலையாளம் வந்து ஒரிஜினல் மலையாளி பேசுற டைலாக் இல்ல. தமிழ்காரங்க எப்படி மலையாளம் பேசினா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும்.
அதுவே இல்ல, அதுவே புரியல.
ஓகே ஓகே, சாரி சார், இதுல சப்டைட்டில் வருங்க, சப்டைட்டில் வரும்.
என்ன ஒளிஞ்சு நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
இவர்தான் ஆக்சுவல் ஹீரோ, அதனாலதான் இவர்
நீங்க நல்லா பண்ணிருக்கீங்க நீங்களும்.
உங்களை மட்டும் இல்ல, அந்த மொத்த படத்தையும் அழகாக்குனது கேமரா.
அதனாலதான் நான் முன்னாடி நிக்க வச்சு டிசர்வ் it.
Delhi Ganesh சாரை மிஸ் பண்ண ஏதாவது தோணுச்சா உங்களுக்கு?
ஆமா சார், ரொம்ப மிஸ் பண்ணேன். ஏன்னா ஆமா ஆமா, ரொம்ப அழகா பண்ணாரு டெல்லி கணேஷ் சார்.
அழகா பண்ணிருக்காரு அவரு. எவ்வளவு
ஏன்னா வந்து இந்த படத்தை வந்து இந்த படத்துல ஆக்சுவலி இந்த படம் இவ்வளோ அழகா ஒரு சென்டிமெண்ட் எமோஷன் வந்து கனெக்ட் ஆகிறதுக்கான மேஜர் பில்லரா வந்து டெல்லி கணேஷ் சார் இருந்தாரு. அவரோட எனக்கு 2 நாள் தான் ஷூட் இருந்தது. He was so sweet, ரொம்ப கைண்டா இருந்தாரு. நான் கொஞ்சம் பயந்தேன், சீனியர் ஆர்டிஸ்ட் எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியல. பட் அவர் தான் வந்து அவர் வந்து சீனியர் ஆர்டிஸ்ட் ஃபீல்லே இல்லை, ஜாலியாக காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி எங்களை கலாய்ச்சிட்டு ஜாலியாக இருந்தார் அவர். ஸோ அவரோட இருந்த அந்த ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அண்ட் ஒரு ஆர்டிஸ்டாக நான் டெல்லி கணேஷ் சாரை மிஸ் பண்ணுறேன்.
சார் இயக்குனர் சார், ரெண்டு காதல் தோல்வி.
மிஸ் பண்றீங்க? எந்த ஊரை நீங்க மிஸ் பண்றீங்க ரொம்ப?
சார், நான் இந்த படத்துடைய ஷூட்டே ஓவராலாக மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ ஜாலியாக இருந்தது, நீங்கள் தான் பார்த்தீங்கல்ல.
சார், ரெண்டு காதல் தோல்வி, ஒரு காதல் தொடங்குது. ஆனா ரெண்டு பேருக்கும் அந்த காதல் தொடக்கத்தை வந்து சமரசப்படுத்தாதே கடைசி வரைக்கும் கொண்டு போயிருங்க. அது எப்படி தோணுச்சு?
எனக்கு அவங்க சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்றதை காட்டுறதை விட அவங்க சேர்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னு காட்டணும்னு தோணுச்சு. ஸோ இந்த படம் வந்து அந்த லவ் ஃபெயிலியர்லேருந்து லவ் வரதுக்கான நடுவில் இருக்க ஒரு ட்ராவல் தான். ஸோ அது அந்த இடத்துல முடிக்கணும்னு தான் பிளான் பண்ணது ஸ்டார்டிங். ஆ சார், நீங்கள் கேட்டீங்க.
மொத்தமா இந்த படத்துல என்னதான் சொல்ல
சார், நம்ம எல்லாமே ஒரு விஷயத்துக்காக ஓடிட்டே இருக்கோம் சார். நம்ம எல்லாத்துக்கும் வந்து நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, நமக்கு ஒரு நமக்குன்னு ஒரு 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 ஜாப் இருக்கு, எல்லாத்தையும் ஓடிட்டே இருக்கோம் சார். பட் ஏதோ டைம்ல திரும்பி பார்த்தா நம்ம எதுக்கு ஓடுறோம்னு தெரியாம ஓடிக்கிட்டே இருக்கோம்ல சார். அப்படி அது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு நமக்காக கொஞ்சம் ஒரு 5 நாள் வாழ்ந்துட்டு வந்து அப்படி இருக்குன்றது தான் இந்த ஒரு படத்தோட கதை. அப்படி அவங்களுக்காக அவங்க வாழலாம்னு நினைக்கும் போது அவங்க லைஃப்ல வர மற்ற பீப்புள் இருக்காங்களே, அவங்க எப்படி அந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் எப்படி இவங்க லைஃப்ல அழகா மாத்துறாங்கன்றது தான் ஓல் படத்தோட கதையா சொல்ல ட்ரை பண்றோம்.
இன்னொன்னு நீங்க பாத்துருக்கீங்க படத்துல மெயின் சைஸ் நெல்சன் சார் டப்பிங் பண்ண மாதிரி இருந்து பாத்தீங்களா? ஹீரோ நோட் பண்ணீங்களா?
ஹீரோ. இல்ல, நாங்க எனக்கும் தோணி இருக்கு சார். அவர் பண்ற சில விஷயங்கள் அந்த ரொம்ப சட்டில்டா பேசுவாரு, அது டக்குன்னு நெல்சன் சாரோட அந்த பேட்டர்ன்ல இருக்கும்.
நீங்க அதை ஏதோ சொன்னாங்களா உங்ககிட்ட ஷூட்டிங் அப்போ டப்பிங் அப்போ ஏதோ சொன்னாங்களா ஹீரோ?
சார், டப்பிங் அப்போ சொன்னார் சார். அப்போ தான் எனக்குமே அது ஃபீல் ஆச்சு. எனக்கு தெரியல சார்.
நல்லா பண்ணிருந்தீங்க.
Thank you, thank you sir.
ஒருவேளை நீங்க லவ் பண்ணிருந்தீங்கன்னா படம் நல்லா தான் போயிருக்கும்.
அவர் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, லவ் மேரேஜ் தான்.
இல்ல இல்ல, நான் இப்ப சொல்லல, படத்துல சொன்னேன்.
காதலே மலர்றதுக்கு முன்னாடி ஒரு முத்த காட்சி வச்சிருக்கீங்க, மென்ஷன் பண்ணி எழுதுனீங்களா?
ஆமாம் சார், அந்த இடத்துல வந்து ஒரு டைலாக்கா ஒரு காதுல சொல்றதை விட முத்தத்தை சொல்றது அழகா இருக்கும்னு நினைச்சேன் நான்.
லிப் லாக் இருந்தாலும் நல்லா இருக்கும்ன்றீங்க.
லிப்லாக்காவும் நினைக்கல. அதே சார் நம்ம தப்பா பார்க்கணும், எல்லாரும் பண்றது தானே.
ஓகே ஓகேவா சார், ஃபைனலாக கேள்வி. கமலா தேட்டரில் கொரில்லா ஃபிலிம் மேக்கிங் சொன்னீங்க, ஆனால் அப்படி எதுவுமே இல்லை, எல்லா கிராஃப்ட்டுமே உள்ள இருந்த மாதிரி இருக்கு. அந்த நைட் ஷாட் ஆகட்டும், ட்ரெயின் ஷாட், இந்தியன் ரயில்வேஸை சாக்கார மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க, அது எப்படி சார்?
இல்ல, அது காரணம் நான் தான். கொரில்லா ஷாட் எடுத்தா எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் அவங்க பிசினஸ் பண்ணணும்னா நல்லா கேமரா எடுத்துட்டு தான் போகணும்.
நீங்க சொல்ல போனா பார்த்தா யார்கிட்டயும் எதுவும் இல்லாம பர்மிஷன் இல்லாத பண்ண மாதிரி தான் இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, ப்ராப்பரா பர்மிஷன் வாங்கி தாங்க பண்ணியிருக்கு. எங்கேயுமே பர்மிஷன் வாங்கி எல்லாம் பர்மிஷன் வாங்காம பண்ணல.
நீங்க தான் சொன்னீங்களே, வேன் எடுத்துட்டு அப்படியே கிளம்பி.
ஆமா ஆமா, 4 வண்டி எடுத்துட்டு தான் போனோம். எல்லா இடத்துலயுமே லொகேஷன் பர்மிஷன் வாங்கி, கவர்மெண்ட்ல பர்மிஷன் வாங்கி, டி நகர்ல, சென்னை போர்ஷன் எல்லாமே. ஆமா ஆமா, எல்லாம் பர்மிஷன் ப்ராப்பரா பர்மிஷன் வாங்கி தான் பண்ணியிருக்கு.
அந்த மழை வர அந்த மலையில அருவி போட்டீங்களா?
அது டிஓபி இவரோட ஐடியா தான். ஆக்சுவலாக 2 ட்ரிப்பு போனோம். ஃபர்ஸ்ட் போனதுக்கப்புறம் மழை வரல, மறுபடியும் எனக்கு இன்னொரு செலவு வச்சுட்டா மறுபடியும் போனாங்க. ஆமா ஆமா.
Thank you.
இனிமே தான் சார் பார்க்கலாம், இனிமே தான் சார் பார்க்கலாம். இப்போ தான் சார் நானே பார்க்குறேன். நானே என்ன ஃபுல்லாக பார்க்கல.
உங்களுக்கு மனைவிட்ட காட்டணுங்கிற எண்ணம் இருக்கு?
ஆ இருக்கு சார். இன்னைக்கு ஈவினிங் ஷோவில் வராங்க சார்.
ரியாக்ஷன் என்னன்னு சொல்லுங்க. ஒவ்வொருத்தரும் இப்படி எண்ணங்களை சொல்ல ஆரம்பிச்சு என்ன ஆகும்? என்ன பதில் பேச மாட்டீங்க?
தெரியல சார். ஆமா சார், உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
காரணம்னா, ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்க்கையில 4 நாட்கள் நடந்ததை இந்த மாதிரி வீட்டில் சொன்னா என்ன ஆகும்?
தெரியலையே சார்.
இல்ல, என்ன சொல்ல புரியலையா? ஒரு சத்தமா சொல்லுங்க, கேட்கலையா?
ஏங்க, இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நடந்துன்னு வச்சுங்க, இதை உங்க மனைவிட்ட சொன்னா உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு கேட்டேன்.
சார், இந்த டைம் எனக்கு என் லைஃப்ல நடக்கிறது இந்த மாதிரிலாம் நடக்கல சார்.
சார், ஆக்சுவலாக நேச்சர் தானே சார். நம்ம சின்ன வயசுல இருந்து எல்லாருமே தாண்டி தானே வந்திருப்பாங்க. ஸ்கூல்ல இருக்கும்போது வேலை பார்க்குறோமோ எல்லாருமே தாண்டி தானே சார் வருவாங்க.
உங்க மனைவிட்ட சொன்னா என்ன ஆகும்?
ஒன்றும் ஆகாது சார், எல்லாருமே என்ன சார் ஆக போகுது? நான் நல்லா நடிச்சிருக்கேன்னு சொல்ல போறாங்க. யதார்த்தம் தானே சார், எல்லாம் யதார்த்தத்தை தானே காமிச்சிருக்கோம்.
அதான் டியூடை ஃபாலோ பண்ணு.
சார். நாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச கதை சார் இது. 2 வருஷத்துக்கு முன்னாடி ரெக்கி போனது.
டெல்லி கணேஷ் பார்க்கும்போதே தெரியுது படம் எவ்வளவு ஓடுது அப்படின்னு. எத்தனை எவ்வளவு நாளா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க இதை?
இது ஒரு 1.5 வருஷமா சார்.
ஷூட்டிங் டைம்னு பார்த்தா ஒரு 35 டேஸ் தான். ஆனால் ஸ்டார்ட் பண்ணி அதை முடிக்கிறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு.
Financial struggle, own produce, own fund தான். பத்திரம்னா வீட்டு பத்திரம்லாம் அடமானம் வச்சு கிரெடிட் கார்டை தேய்ச்சி தேய்ச்சி அப்படி தான் பண்ணியிருக்கு.
சார், எத்தனை திரையரங்குல ரிலீஸ் பண்றீங்க?
பயணம் நல்லா இருந்தது. ஒரு விஷயம், பயணம் நல்லா இருந்தது. நான் அதை சொல்ல குறை சொல்ல அதாவது ரொம்ப அதாவது ஈர்த்தது.
சரிங்க சார், சந்தோஷம். சந்தோஷம்.
ஏன் இதை இந்த கேள்வியை முதல்ல கேட்டேன்னு சொன்னா அது காரணமாக தான் கேட்டேன். ஏன்னா இது வந்து நண்பர்கள்ங்கிறது எப்படி காதல் இல்லாத நண்பர்கள் வாழ்க்கை சொல்லுவீங்க அப்படிதானே?
காதல் இல்லாத நண்பர்களா?
அப்படி எதுவும் சொல்லையே சார்.
இல்லை, இது இந்த பயணம் எதை பற்றியது?
சார், அவங்க ஆதிரின்ற ஒருத்தவங்களோட தனிப்பட்ட ஒரு பயணம் தான் சார். அந்த பயணத்துல அவங்க யாரெல்லாம் மீட் பண்றாங்க, அவங்க இவங்க வாழ்க்கையில என்ன ஒரு பங்களிப்பு அளிக்கிறாங்கிறது தான் படம் சார். அதுல வந்தவர் தான் அந்த சாயின்ற கேரக்டரும். அவர் அதுதான் முடியிற இதுல வந்து அது காதலா மலர்றதுக்கான ஒரு லீடு போகுது சார்.
அப்போ திருமணத்தில் முடிஞ்சிட்டு
முடியலாம், தெரியல,
முடியாமலும் போகலாம்.
முடியாம எந்த காதல் சார் திருமணத்துல முடியும் நம்பிக்கை இருக்கு நமக்கு?
நீங்க எப்படி வேணா வச்சுக்கோங்க சார்.
இல்ல, அப்படி இல்லை. இவ்வளவு நெருக்கமா இதானதுக்கு அப்புறம் அவர் காதலிச்சு கல்யாணம் பண்ணிருக்காரு, அதே மாதிரி முடியுமான்னு கேட்டேன் நான். அவரு ஏன் தலையை குனிக்கிட்டே நிக்கிறார், பயப்படுறாரா?
சார், இல்ல சார்,
நீங்க பேசுறது கேட்கல சார், அதனால.
இவங்கெல்லாம் எப்படி சத்தம்?
அவரு நம்மள சப்போர்ட் பண்ணி தான் வந்திருக்காரு, மஞ்சள் சட்டெல்லாம் போட்டிருக்காரு.
நான் உண்மையிலே இவ்வளவு பேசுறேன்னா என்ன பாதிச்சதுனால தான் நான் உங்கள்கிட்ட பேசுறேன். பாதிக்கல வச்சுக்க, போயா வேலையை பார்த்துட்டு நம்மகிட்ட போயிருக்கோம்.
Thank you sir.
உண்மையிலே படம் வந்து டியூடு படத்தை போய் நான் அவர்கிட்ட சொன்னேன், இங்கே தான் வந்தார் டைரக்டர், எப்படின்னு இருக்கு படம் இருக்கு, நல்லா இருக்கியா, இப்போ அப்டேட் இதை நீங்கள் எடுத்துறீங்க. இல்லை சார் வேற மாதிரி சொல்கிறாங்கன்னு இல்லவே இல்லை, படம் ஓடும் அப்படின்னு நான் சொன்னேன். அது மாதிரி இந்த படமும் ஒரு வித்தியாசமான படம், யூத்துக்கான படம், அதாவது கிழவங்களுக்கான படம் அல்ல, எனக்கான படம் அல்ல. அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். நல்ல படம், தரமான படம்.
Thank you,
Thank you sir.
நீங்க வந்து பிக் பாஸ் வந்து நல்லா ஆனா பிக் பாஸ் பத்தி இப்ப என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா மக்களே பார்க்காம இருக்கிறாங்க, கழுவி கழுவி ஊத்துறாங்க.
சார், நான் பிக் பாஸ் முன்னாடியே கொஞ்சம் தெரியும்.
இப்ப என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ரொம்ப லோவா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தமிழ் தான் பீக்ல இருந்தது.
ஒவ்வொருத்தருடைய வியூ சார் அது. அதை பத்தி நம்ம கமெண்ட் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அண்ட் நான் பெருசா இப்போதைக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ணல, அப்பப்போ பிட்ஸ் அண்ட் பீசஸா பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அதை பத்தி நான் கமெண்ட் பண்றதுக்கு எதுவுமே இல்லை சார்.